லூசாடி.
என்னங்க, உங்களுக்கு போறேன். நீங்க அமைதியா இருக்கணும்.
எப்படி?
நான் அழகா என் செல்ல வாடா, என் பட்டு வாடா, என் சேட்டு வாடா, என் பையன்
ராஜா என்ன கூட இப்படி தப்பா
இருந்தாலும் எனக்கு என்ன தெரியுமா? சரிப்பா எனக்கு அந்த கூப்பிற கோயில் சேவைய பாரு.
படிக்கு
ஆமா மயங்கிடலாம்.
ஏ மாமா. ல, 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 ல. என்ன கூட அப்படித்தான்ப்பா விட்டாங்க.
மாமா மயங்கிடலாமா?
நீ மனசி ஒரு ராகத்திலே பாடி பாடி மெல்ல கொடுக்கிறேன்.
ஏ மாமா.
ஏ மனசு ஒரு ராகத்திலே பாடி பாடி மெல்ல விடுக்கிறேன் மாமா.
நீ மனசே ஒரு ராகத்திலே பாடி பாடி மெல்ல கொடுக்கிறேன். நீ என்னவோ அந்த நேரத்திலே மனம் தேடி தேடி மெல்ல தருகிறேன். அத்தி வெல்லம் பேசிட அத்தி வெல்லம்
அத்தி வெள்ளம் பேசுல அத்தி வெள்ளம்
அத்தி வெல்லம் பேசிட அத்தி வெல்லம் கிட்ட வரும் நேரத்தில் அச்சோ வரும். நான் போடாத மீறி நீ காணாத ஆறு.
மாமா மயங்கிடலாமா?
ஏ மாமா.
மாமா மயங்கிடலாமா?
நீ அருகே வரும் நேரத்திலே கண் மேல தானே கோலம் போடுது.
ஏ மாமா.
நீ அருகே வரும் நேரத்திலே கண் மேல தானே கோல போடுது மாமா.
என்ன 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 உட்கார்றா, பண்பாடு வரா. பணம் தந்தானப்பா.
நீ அருகே வரும் நேரத்திலே கண் தேடி தேடி மெல்ல
ஏ மாமா.
ஓ, நடுசாமத்திலே கண் மூடி மூடி பால் வந்திடமா
நானுக்கு மத்தளமா
குத்தலமா நீ என்ன குத்தலமா
மாமா.
மயங்கிடலாம்.
ஏ
மாமா மயங்கிடலாம்.
ஐயோ ஐயோ
அவளை பார்த்து பழக்கினி பாட்டு பதில் சொல்லு கேட்டு மாமா மயங்கிடலாம்.
எனக்கு
அம்மால தேவையா பையன் கரண்ட் பில்லு கட்டிட்டான்.
இந்தா எடுத்து ஓடு.
ஏய் முதல்ல விடுடா.
அழகா போகுதுங்க.
வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே வஞ்சனை.
செல்லமா செல்லமா, என்ன என் மேல கோபமா?
என்ன நீ என்ன ஒரு குட்டி, என்ன ஒரு குட்டி,
குட்டி யாரா?
என்ன ஒரு குட்டி? ஏன் படிக்கிறியா?
என்ன யாரு தெரியல? நான் தான்
ஓஹோ,
என்ன ஊம படம் ஓட்டிக்கிறான் பையன்?
தொட்டு தாலி கட்டி.
இருப்பா, மஞ்சா பூசி மாட்ட போறோம்.
இருப்பா. ஐயோ, இந்த தாலி இந்த பொம்பளைங்களாம் எப்படி தான் கட்டுறாங்களே அம்மா.
முன்னாடி எப்படி குண்டு நானும் கொஞ்சம் யாரா பக்கமா போட்டுக்கிற பையன்.
ஐயோ, அத்தை கூட விதி இல்லைடா இப்போதைக்கு. என்ன சொன்னாங்க இதுல? இது என்னத்துக்கு? இரு வரேன். இங்க பாருடா, பெண்களாக பிறந்தவர்கள் என்ன மாதிரி தான் வாழ்ந்து கத்துக்க சொல்லு.
உண்மைதான் கேட்டியா மேடம்?
காலையில வீட்டுக்கார வேலைக்கு போனோடனே எழுந்துக்கணும்டா.
உண்மை.
அவர் போயிட்டு தான் எழுந்துக்கணுமே.
ஆமா.
போன உடனே அவன் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வர்றதுக்கு மணி ஆறு ஆயிடும்.
அவன் ஆமாம்மா.
ஆமா, ஏ வீட்டுக்கு பேர் சொன்னா ஒரு ஆயுசு குறைஞ்சிரும்டா.
ஏன் செல்லமா, என்ன செல்லமா வட வட சொல்லுவா.
ஐயோ போட்டுக்கிறாங்க பாரு கம்பெனி மொத்தம்.
ஆமா, அதனால இங்க பாருடா, அவன் போ இருடா.
நம்மள சும்மா சீண்டை கூட பலாப்பழத்துல ஈ மொய்க்கிற மாதிரி மூக்க முடியும்.
அதனால அவன் போன உடனே எழுந்து ஒரு ஒன்பது மணிக்கே எழுந்தா போதும்.
எழுந்து டைம்ல கூட ஒன்பது மணிக்கு தான் நான் வரணும்.
ஒன்பது மணி தான் ராசியான நம்பர்.
எல்லாம் ஒன்பது தான் நிற்கும்.
ஆமா, ஒன்பது தான் ராசி நம்பரே.
அப்படியா எப்படியா?
ஏ அதெல்லாம்
ஏய், பத்து வாயிலடி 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 பத்து மணி எவ்வளவு
கோள்கள் கூட ஒன்பதுடா.
தெய்வம் தெய்வம் தெய்வம்.
தெய்வம்டா தெய்வம்.
ஒன்பது கோள்கள் எப்படி சொல்றாங்க அந்த மாதிரிதான்.
அதான் பாட்டு புள்ளையார் கோயில் படம் ஒன்பது
செல்லம், தூக்கம் வந்து வா.
குத்துடியா அவன.
டேய் மாணவரே, மாணவரே, கை வைக்காதடா.
இதே மாதிரி ஊருக்கு ஊர் என் தாலி அறுக்காத.
நூத்தி ஐம்பது ரூபாய் கைத்துக்க.
யாரையாவது கை வைக்காதடா.
இருடா, இருப்பா.
டேய்
பணம் கட்டுறது நான்றா கம்முன்னு இருப்பான்.
ஓவரா பேசுற, வாய் மூடுறான், மூடாடா வாய.
நானும்
கிளம்பி வாய் விடுறா.
செல்லமா சொல்றதுல குத்துடி அவன அப்படியே.
என்ன செல்லமா வளர்த்து தான் செல்லம்
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரூபாய் கைத்துக்க.
இருடா, இந்த தாலி எடுத்து கழட்டி ஆண்ல மாட்டுவேன்.
ஆணில மாட்டிடுவாங்க.
குளிச்சுட்டு சாப்பிட்டு பல்வலிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு பல்வலிட்டு.
குளிச்சு சாப்பிடுவேன். மூணு தடவை பல்லு விளக்கி சாப்பிடுடா.
குடிச்சிட்டு சாப்பிட்டு பல்வாக்கு பல்வாக்கு குடிச்சிட்டு சாப்பிட்டு
மூணு தடவை பல்லு விளக்குவேன், மூணு தடவை சாப்பிடு, மூணு தடவை குளிப்பேன். ஏன் சொல்லு?
ஏன் சுத்தமா இருக்கணும்,
ஆமா, சாப்பிட்ட உடனே சுத்தமாயிடணும்.
சுத்தமா இருக்கணும்.
ஆ பின்ன பின்ன அப்படியே மர நேரம் ஆயிடும். பாத்ரூம்ல ஓரமா காய போட்டுருப்பேன்ல, இத்த ஆணியில மாட்டி வச்சிருப்பேன்.
ஓரமா அதுதான் தாலி நோம்பு வராது.
அப்படியே அவன் அவன் வரும்போது ஞாபகமா இருக்கும்ல, நீ தான் அப்படியே எடுத்து பாத்ரூம்ல இப்படி கீழே போட்டுருவேன்.
ஆமா
ஒரு துணி சோப்பு எடுத்து இப்படி மேலே வச்சுட்டு ஒவ்வொரு கலர் சாக்லேட் வச்சு நான் மாங்கல்யம் மேலே காலை வச்சுப்பேன்.
காலால
சோப்பு இப்படி மேலே வச்சு அப்படியே தேய் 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 அப்படியே தேய்ச்சி எடுத்து பக்கெட்ல விட்டு அலசி மஞ்சள் பூசி காய போட்டுருவேன். திருப்பி மரத்தை எடுத்து கழுத்துல போட்டுப்பேன்.
வரும்போது எடுத்து மாட்டிக்கணும்.
இது தான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது.
அடா அடா அடா.
இது நின்னா குத்துது, உட்கார்ந்தா குத்துது, படுத்தா குத்துது, எந்திரிச்சா குத்துது. ஏன்டா அந்த கண்ணா எடுத்து போயிடலாம்.
இது குத்துறதுக்கு தான் கட்டுறது. ஏய்
ஏய், என்னது என்ன இது?
என்னப்பா எப்படியா யாருன்னா தடை கட்டி பார்த்துக்கிறியா?
எப்படியா?
பசி எடுத்துதான் ஹோட்டலுக்கு போனோமா, சோத்த போனோமா, சூத்து மூத்திர பிள்ளை கட்டினோமா, வீட்டுக்கு வந்தோம்.
அங்கேயே கிளம்பி வீட்டுக்கு வரேன்டா.
தங்கா, ஐயோ ஐயோ, யாரும் கால போறானே.
எப்படியா மேடண்டா ஐயோ ஐயோ சரியா போச்சு.
ஐயோ, யாரும் கால போறானே.
ஏய் வாய மூடு. இந்த அரண்மனைக்கு சொந்தம் யார் தெரியுமா?
நான் தான்.
ஏய் இந்த வண்டியை ஓட்டுறது யார் தெரியுமா?
நீயா? நீயா? ஏய் இவன் என்ன பையன்? அவன் மூஞ்ச பத்தியா எப்படி இருக்குது பத்தியா? அத்தை விட்டாலும் கேஜி தாயப்பாலும் விதில்லை. ஐயோ அம்மா குழந்தை, நான் கொய்யா வந்த பைத்தேன்.
ஆமா, ஐயோ அம்மா குழந்தை
அது மட்டுமாடா, இவன் கேப்பான தாலி கட்டி போட்டேன்னு சொல்லிட்டு அரிசி விற்க போனவங்களும் அனைத்தையும் வித்துட்டாங்களாம். பருப்பு விற்க போனவங்க பாதியே என்ன ஏய்
ஏன்டா பருப்பு விற்கிறாங்க?
ஐயோ
அப்படி
பருப்பு விற்கிறாங்க. ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கை.
அப்புறம் சிரிக்கிற பாரு. ஏய் இந்த வண்டி ஓட்ட யார் தெரியுமாடா?
ஏய்
மாமா அத்தை.
ஒரு முத்து பறிப்பது போல.
அட பாவி, ஏய், நீங்கள் இருவரும் அண்ணன் தங்கை தானே?
ஏய் ஏய், என்ன கையில சொம்ப தர மாட்டேங்கிறா? என்னடா உன்ன நாலு இருக்குது.
நீங்கள் இருவரும் அண்ணன் தங்கை தானே?
ஐயோ
ஏய் ஒண்ணுமே தலை புரியலையாடா?
இவள் யார் தெரியுமா?
புரியலடா.
இவள் யார் தெரியுமா?
யாரவா?
இவள் என் தங்கை கிடையாதுடா முத்து.
அட குடு.
இவள் தான் எனது அந்த ரங்க காதலி.
அப்படி என்றால் என்னை திருமணம் செய்ததெல்லாம் நடிப்பா?
ஏய்
ஆமாடா.
சும்மா
சும்மா காட்டி நான் சும்மா காட்டி நான் போய் போட்டான்.
நயவஞ்சகி, நச்சு பாம்பு, உன்னை நல்லவன் என்று நம்பி உன்னுடைய வார்த்தையை கேட்டு உடல் பிறந்த தங்கை என்று பாராமல் அடித்து சித்திரவதை செய்து நாட்டமிட்டு துரத்தினேனே, இதெல்லாம் நீங்கள் செய்த சதியா?
நாங்கள் செய்த சூழ்ச்சி சதி அத்தனையும் தானா?
இதெல்லாம் நீங்கள் செய்த சதியா?
ஆமாடா.
அடி பாவி, நீ பெண்ணா?
ஏய்
ஏய்
ஏய்யா, நீ தாய் வயித்துல பிறந்தியா அல்ல தெருவில் ஓட்ட வெறி பிடிச்ச நாய் வயித்துல பிறந்தியா?
ஏ பூ நம்மள கேட்டியா கதைய?
ஐயோ,
என்ன பேசுறான் அவன்?
என்ன
டேய், நல்லபடியா சொல்றேன், நாடு விட்டு கிளம்பு. கிளம்புடா.
இது ஏன் நாடுடி?
டேய், கிளம்புறியா இல்லையா?
இது யாரா?
கிளம்புடா.
இறைவா, மது போதையிலே இந்த தாசி மோகத்திலே என்னுடைய நாடு நகர சொத்து சுகம் அனைத்தும் இழந்து விட்டனே. உடன் பிறந்த தங்கையை பிரிந்து விட்டேனே இறைவா. இறைவன் இருக்கின்றானா? நான் கேட்கின்றேன்.
போடா அவனை.
அவன் இருந்தால் உலகத்திலே
உலகத்திலே
எங்கே வாழ்கின்றான் அவன்?
எங்கே வாழ்கிறார்?
மாலை தாலியாத்த பசங்க நாங்க.
இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறார்? எங்கே வாழ்கிறார்?
நான் செய்த தவறுக்கு சரியான தண்டனை கிடைத்து விட்டது அம்மா.
என்ன சொன்னா? என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன?
கண்ணிருந்து குருநாட்டினே
நல்லா இது அவனுக்கு.
வசமாக மாட்டிக்கொண்டான்
நாயே ஏய் மறந்து போனவனை எங்களை
காலெல்லாம் உருவத்தை கொண்டா.
ஞாபகப்படுத்தி விட்டானே.
கண்ணு இருந்தா தான்.
ஏய்,
எங்க பாத்தியா? எங்க வர்றான் பாத்தியா?
எட்டு ஓடி நாளை விடப்படுகிறான்.
ஒட்டாவோட தான் வரும்.
ஏய், புறப்படுகிறேன். ஏழை கட்டை பிடித்தவனுக்கு ஏழை மணி.
நீ கொடுக்க வந்த.
இறைவா,
டேய், உடன் பிறந்த தங்கச்சியை இந்த ஜவுளியா பேச்சு கட்டி அடித்து துரத்தலாமா? உடன் பிறந்த தங்கச்சி பாசமா?
ஐயோ
எங்க இருந்தா வந்தா ஜவுளியா அவன் மேல வைக்கிறாங்க பாசம்.
தங்கச்சி, அண்ணே பலமுறை எடுத்து கூறினாயே
கண்ணு போன மாதிரி தான் தங்கச்சி இருந்தா இருக்கலாமா?
அண்ணா, அவன் நல்லவன் கிடையாது அண்ணா, அவன் தாச்சி வேசி என்று கூறினாயே தங்கா, நீ கூற வார்த்தையை கேட்கவில்லையே.
ஏய்,
மது போதையிலே அந்த தாச்சி மோகத்திலே உன்னை அடித்து சித்திரவதம் செய்த அந்த படுபாவிடம் ஒப்படைத்தேனே.
ஏய், நாட்டை விட்டு சென்றாடா. இந்த நாட்டை மன்னனாக்கி விட்டேனா?
உன்னை அடித்த பாவிக்கு கிடைத்த தண்டனை பார்த்தாய் அம்மா.
அவங்க தான் எத்தனை சொன்னாங்க.
இரு கண்கள் விழுந்த அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே அம்மா.
கொடுத்துட்டீங்களா? பவர் பேங்க் எடுத்து, பவர் பேங்க் எடுத்து.
இந்த அழுத்த மரத்தை சூரியனை வர வச்சுனா
ஏய், புறப்படு.
ஆ, அவங்க தான் கேட்டாங்க.
இறைவா, அப்பா, இந்த சத்தியமணி நாட்டில முத்தாக தொழிக்க வேண்டும் என்று முத்து என்று பெயர் வைத்தீர்களே அப்பா. உடைய அன்பு மகன் முத்து நினைவில் பார்த்தனையே அப்பா. அப்பா, என்னை செல்லமா வளர்த்தீர்களே, இப்படி இரு கண்களும் இல்லாமல் அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே அப்பா. நீங்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா உடைய அன்பு மகனுக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்குமா அப்பா? அப்பா, ரெண்டு கட்ட வீரன கட்டி வச்சு நீயும் கட்டி நீங்க தூங்க அப்பா.
ரெண்டு கட்டாவே கட்டி வச்சு நீங்க கட்டி நீ தூங்க.
மரக்கட்டையில வேங்க போனே அப்பா நீ போனே பேர பிள்ளைலாம் தூக்கி போனே அப்பா. ஐயோ.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே இங்க கண்ணுல கண்ணீர் போல.
அம்மா கண்ணுல கண்ணீர் போலதா.
அப்பா
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே
அம்மா கண்ணுல கண்ணீர் போலதா.
போல. நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்துக்கு தந்த சோறு
வந்தா.
பூவும் இல்ல, அம்மாவுக்கு பொட்டும் இல்ல.
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல.
அப்பா பூவும் இல்ல, அம்மாவுக்கு பொட்டும் இல்ல. பூசும் மஞ்சள் நீ இல்லாம பூசவில்லை. அப்ப பாரு மேல போட்டாங்களே பட்டு போனத போற ஊர்கோலம் போற உன் பேரை தூக்கி போறோம்.
ரெண்டு கட்டவே கட்டி வச்சு நீயும் கட்டி தூ.
அப்பா
ஏய், இந்த நாட்டுல இருக்கிற ஓடு ஓடுடா.
அட பாவி, அட பாவி.
யாரும் போகாதீங்கம்மா, யாரும் போகாதீங்க. அம்மன் வேஷம் இருக்கு, அம்மன் தரிசனம் பார்த்துட்டு போங்க. போகணும்னு நினைச்சீங்கன்னா பொம்பளைங்கெல்லாம் உட்காருங்க, ஆம்பளை போய் சாமி தெரிவிட்டோம்.
எனக்கு
நாடு நகர் மத்தனை எனக்கு எழுதி வைக்கப்பட்டேன்.
எல்லாமே என் பேர் இருக்கு. ஆமா,
உடனே மாற்றி போடுதே என்ன பேர் கேட்டேன்.
இவர்தானே. டேய் டாபர், இங்க வாடா.
எப்படியா மேடம்?
கேட்டியா கதையே?
என்ன கதை?
அம்பரத்தை மாறு மாறுங்களா நம்ம நாடிய தொலைக்கிறது.
அதனால
இந்த நாட்டை இழப்பதற்காக இந்த நாட்டுல ஒருத்தர் கூட்டி கொடுத்தான். அப்போ அவன் மேல யார் கொடுத்துருப்பானோ? நம்மளுக்கு விடலாமா அவனை?
என்ன பேசுறா?
இவன் உயிரோடு இருக்கிறவரை கோட்டை காட்டு. கோட்டை காட்டு, கோட்டை.
ஐயோ, எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதா.
எப்படியா மேடம்?
எல்லாரும் சாவச்சாச்சு. அம்மா இப்பதான் நிம்மதியா இருக்கிறேன். அது மட்டும் கிடையாதுடா, இனி முதல் கொண்டு அடிக்கிறது யாருமே கிடையாது.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் கட்டு.
ஏய், ஒரு காப்பு இங்க வா.
என்ன, என்ன, என்ன?
இந்த வண்டி நீ தானே ஓட்டணும்.
ஐயோ, இந்த வண்டியை நான் ஓட்டணுமா?
நீ தான் ஓட்டணும். நீ தான் ஓட்டணும்டா.
ஐயோ, இன்ஜின் சீஸ் ஆகி போச்சுமா, ஆயில் கூட கிடையாது.
சர்வீஸ் நான் பண்றேனே. ஆயிலான சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா ஊத்துறேன்டா.
நீ சொல்ற
ஆமாண்டி செல்லம்.
மேடம், டாபர் மாமாவாக வச்சிருப்பேன்னு நினைச்சேன்.
ஐயோ, என் ஆசை மகனே நீ தான்டா.
மகாரா, நீ ஏன் அது மாதிரிலாம் பண்ற?
போய் வெடிய மாமா டாபர் மாமா கடிச்சது பாடுறா ஆப்பரு. அடி மானே இந்த மாமா போல.
மானே தேனே கட்டி பூடி இளமாமா தோட கட்டி கடி.
அடி மா.